இப்போ இந்த பிரபஞ்சத்திட்ட நிறைய பேர் எல்லாம் வேண்டுவாங்க. என்னன்னா கார் வேண்டுவாங்க. எனக்கு ஒரு கார் வேணும் பிரபஞ்சமே, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கார் வேணும் அப்படின்னு வேண்டுவாங்க. பிரபஞ்சம் வந்து நேரடியாக வந்து உங்கள் வீட்டுக்கு வாசலில் முன்னாடி கொண்டு வந்து காரை எப்பவுமே நிறுத்திட்டு போகாது. இல்லை உங்கள் கூரையை பிரித்து ஒரு 10 லட்ச ரூபா பணத்தை வந்து போடாது. எல்லாமே ஒரு சூழ்நிலையாக தான் வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு 10-15 லட்ச ரூபா வர வேண்டியது இருக்கும். அந்த பணம் வந்திருக்கும். உடனடியாக ஒரு கார் கம்பெனிலேருந்து கூப்பிடுவாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையை தான் வந்து பிரபஞ்சம் ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நேராக ஷோரூமுக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு அந்த காரை வாங்கிட்டு வரலாம். ஏன்னா வந்து நீங்கள் அஃபர்மேஷன், விசுவலைசேஷன் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. எந்த காரு எந்த கலரு எல்லாமே வந்து நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. பிரபஞ்சம் ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நிறுத்தும். அந்த செயலை செஞ்சீங்க அப்படின்னா கார் வந்து உங்களுக்கு சொந்தமாயிடும். இந்த செயலை தான் வந்து கர்மம். அந்த கர்மம் செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை சிந்திச்சுட்டு பணம் உங்களுக்கு ஒரு 15 லட்ச ரூபா வந்திருக்கு, சிந்திச்சுட்டு இப்போ நம்ம அந்த காரை வாங்க வேண்டாம், 15 லட்ச ரூபாயும் முதலீட்டிலே போட்டுக்குவோம், 2-3 வருஷம் கழித்து நம்ம அந்த காரை வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட ஒரு முடிவெடுக்கலாம். முடிவெடுத்து செயல்படுற அதிகாரம் வந்து உங்ககிட்ட இருக்குது. பிரபஞ்சம் நீங்கள் கார் வாங்கணும்னு கேட்டீங்க, அந்த சூழ்நிலையை கொடுத்துருச்சு. இந்த முடிவெடுத்து செயல்படுத்துறது அப்படிங்கிற அதிகாரம் வந்து 100% உங்ககிட்ட தான் இருக்குது.